தனித்தனியா இருந்தவங்க ஒன்னு சேர்ந்துட்டாங்க. அப்புறம் ஒரே பெட்ல படுக்காம தனித்தனியா ஏன் படுக்கணும்? ரீசன் என்னவா இருக்கும்?
ஏய் லூசு,
என்ன லூசா?
பின்ன தனியா பேசிட்டு இருந்தா லூசுன்னு தான் சொல்லுவாங்க.
நான் தனியா பேசல, தனியா திங்க் பண்ணிட்டு இருந்தேன்.
எதை பத்தி?
ஒன்னா இருக்க வேண்டிய படுக்க ரெண்டானதை பத்தி.
என்னடா சொல்ற, ஒன்னும் புரியல.
ஐ மீன் பவி அர்ஜுனோட படுக்க ரெண்டாயிடுச்சு. ஆக்சுவலா கல்யாணம் ஆன ரெண்டு பேரும் ஒன்னா ஒரே பெட்ல தானே படுக்கணும். ஆனா அவங்க ரூம்ல பாய் தனியா பெட்டு தனியா ரெண்டா இருந்துச்சு. அதான் ஏன் அப்படி இருக்கும்னு யோசிச்சேன்.
ஆ, இரு இரு இரு, அவங்க ரூம்ல ரெண்டு படுக்க தனியா இருக்கிறத நீ பாத்தியா?
அஃப்கோர்ஸ்.
அப்போ பெரிய விஷயமா இருக்கும் போலயே. ம். அம்மா, அத்தை, இங்க வாங்க, இங்க வாங்கல.
அவங்கள எதுக்கு கூப்பிடுற?
ஏய் என்னடி?
இவன் என்ன சொல்றான்னு கேளுங்கம்மா. டேய் சொல்லுடா.
அது ஒன்றும் இல்லம்மா, பவி அர்ஜுன் ரூம்ல ஒண்ணுக்கு ரெண்டு படுக்கை இருக்கு. அதை தான் இவகிட்ட சொல்லிட்டு இருந்தேன்.
என்னடா சொல்ற? நிஜமாவா?
ஐயய்ய, எல்லாரும் ஒரே மாதிரி ரியாக்ட் பண்றீங்க. இதெல்லாம் ஒரு விஷயமா?
விஷயமாவா? இதாண்டா விஷயமே. ம் அண்ணி, ரெண்டு பேரும் ஒரே பெட்ல படுக்கிறது இல்லனா அவங்களுக்குள்ள ஃபர்ஸ்ட் நைட்டே நடக்கலன்னு தானே அர்த்தம்.
கண்டிப்பா அப்படிதான் இருக்கணும் ஜோதி. இல்லனா எதுக்கு ரெண்டு படுக்க போட போறாங்க?
அது எப்படி அவ்வளோ கன்ஃபார்மா சொல்றீங்க?
டேய் நந்து, உனக்கு புரியுற மாதிரி சொல்லணும்னா மௌனராகம் படம் பாத்திருக்கல?
ஆ
அதுல அப்படிதான் ஹீரோவும் ஹீரோயினும் தனித்தனி பெட்ல படுத்திருப்பாங்க. அத வச்சே ரெண்டு பேரும் சந்தோஷமா இல்லங்கறத ஹீரோயினோட அம்மா கண்டுபிடிச்சிருவாங்க.
ஆமா இல்ல,
ஆனாலும் இதுல எனக்கு குழப்பம் இருக்குமா. நாம அவங்களுக்கு ஃபர்ஸ்ட் நைட் நடக்க கூடாதுன்னு நினைச்சதுல ஒரு ரீசன் இருக்கு. ஆனா பவியும் அண்ணாவும் அப்படியே நினைக்கணும்.
இதுவும் யோசிக்க வேண்டிய ஒண்ணுதான்.
ம்.
யோசிக்கிறதுக்கு ஒண்ணுமே இல்ல. இதுதான் நடந்திருக்கணும்னு நாம தான் அத கண்டுபிடிக்கணும்.
அது எப்படி முடியும்?
அத பண்ண போறதே நீதான்.
நானா?